அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் படிச்சு கவர்மெண்ட் வேலையில போய் கொண்டுடும் என்று சொல்லி படிக்கிறடி பெரியக்கா மகாமணியை பார்த்தா உன் கோபுரம் வளர்ந்து ஒரு குடி வளர வேண்டும். பேக்கில் இருக்கிறது பீஸ் கூட யாரு?
ஏன்னா அந்த டிராக்டர் ஓட்டுற அண்ணமார்கள் இந்த டிராக்டர் எடுத்து இந்த காட்டுக்குள்ள நிறுத்தினா
இந்த தண்ணி கொண்டு வந்த அண்ணவார்கள்
உன்னுடைய கல்யாணம் நடைபெற உள்ள காரணத்தினால்
நூல் கோர்க்க முடியாது எங்களால.
அதார
அமைதியாக எல்லாரும் உட்கார்ந்து.
இது யார்?
ஏப்பா நூல் கொண்டாந்து யாருக்கிட்டப்பா கொடுத்தாங்க?
நூறு இங்க இருக்கு பாரு, நூலு அவர் சீலையில இருக்கு பாரு.
கோவிந்தராஜ் பெரியக்கா
நூலு அங்க இருக்கு பாரு, எடுத்துக்கோ.
அந்த காமாட்சி மங்களையும் அந்த சின்ன பெரிய நாடகப்பட்டாயில சத்தம் போடக்கூடாது.
சவு பேப்பர் எடு.
சாந்த மொழி முடியுமா? சாதி வந்தா கூட்டம் போன மொழி முடியுமா? கொங்கு வந்தா மோசம். இந்த புரிடாப்பிள்ளை திருமணத்துக்கு 50 ரூபாய் பொய்க்கா சென்று வழங்கியுள்ளார். அந்த ஒரு கோட்டையிலே நோய் இல்லாமல் செய்யும் தொழில் லாபத்தை கொடுக்க வேண்டிய. கோபிநாதபுரத்தில் இந்த வாழ்க்கை வரலாறு புராண நாடகம் என்று சொன்னால் இதான் வீரப்பூர் ஐவனத்தில் இருக்கக்கூடியது. தாய் பெரியகாண்டியம்மன், அருக்காணி நல்லதங்கா, சின்னண்ணன் பெரியண்ணன் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை வரலாறு புராண தரிசன நாடகம். இந்த கோபிநாதபுரத்தில் இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி என்று சொன்னால் இதான் குன்னுவெட்டி குன்னலக்கும் குன்னுடையா சுவாமி பிள்ளை காராளம் கூட்டத்தில் பிறந்து கல்யாணம் பண்ணாமல் இன்னைக்கு மணியங்குளத்தில் பொண்ணெடுத்து இன்னைக்கு தாய் தந்தை அடித்து விரட்டி இதான் குன்னுடையானால் வந்த சொத்து சுகம் என்று சொல்லி ஆதிச்செட்டிப்பாளையம் நாட்டுக்கோட்டை செட்டி மன்னன் அரமனையில் இன்றைய தினமாக செல்வ திருமணம் பண்ணி வச்சிருக்கிறார். இதான் குன்னுடையான் தாமரை செல்வ கல்யாணம். இது பாரதத்தோட அன்னமார் பொன்னச்சங்கர் வாழ்க்கை வரலாறு புராண தரிசன நாடகங்கள். நாடகத்து குழுவினர்னு சொன்னால் முசிறி வட்டம், திருச்சி மாவட்டம், திருத்தலையூர் கிராமத்தில் பி மூர்த்தி.
ஆமா, வேலையிலே
அப்படி இருக்கின்ற வேளையிலே அண்ணாமலையான
அம்மா தம்பி
நான் பிறந்த அண்ணா சீமையிலே
ஐயமணியாலோ உருட்டியிலே மலர்கொழுந்தா அண்ணா நான் செட்டி
அண்ணா வாரமண்ணா அண்ணா செட்டி மண்ணா
செட்டி மண்ணா
செட்டி மண்ணா
அண்ணா
அண்ணாலோ கண்ணாரா அண்ணா பண்ணாவல்ல
வாரமண்ணா வாரமண்ணா செட்டி மண்ணா
செட்டி மண்ணா
செட்டி மண்ணோ கண்ணாரோ கண்ணாரோ அண்ணா பண்ணோல்லை
அம்மினல்லே வாருவே அண்ணா செட்டி அண்ணா
அம்மா ராமரே
இன்னைக்கு அம்மினல்ல அண்ணா மிதிக்கிறண்ணா
ஐயா
மிதிக்கவில்லை
அறிஞ்சேரி
கரைஞ்சேரி வாருவே அண்ணா
அம்மா ராமரே
இன்னைக்கு அரைஞ்சேரி செட்டி என்ன பார்க்கவல்ல
அம்மிகளோ அம்மிகள் அண்ணா மெதிக்கோளண்ணா மெதிக்கோளண்ணா
செட்டி அண்ணா
யாருஞ்சேரி அறிஞ்சேரி அண்ணா பாக்கோளண்ணா
அங்காலே கங்கான அண்ணா கத்தூளண்ணா
பாக்கோளண்ணா
அப்புழுலே காப்புனுடா அண்ணா அண்ணா
அண்ணா செட்டி அண்ணா கங்கானோ கட்டோளண்ணா
இளையே அண்ணா
கட்டோளண்ணா அபுலோ அண்ணா
தண்ணி நல்லே வாருவே அண்ணா
அம்மா ராம்பே
இன்னைக்கு புள்ளகொள்ள அண்ணா போகூர் அண்ணா
ஓ அண்ணா
போகவில்லை
அண்ணோவாரே
தூரே.
இன்னைக்கு தண்ணி தூரம் அண்ணா போகவல்ல
அண்ணா
போகவல்ல.
கைக்கு தண்ணி என்ன வாக்கோலனோ
நாட்டுக்கல்லு இன்னைக்கு நாட்டுக்கல்லு அண்ணா போகவல்ல போகவல்ல.
அம்மா சங்கியா
மணல்லே மணல்ல அண்ணா தாங்கியம்மு
அந்த நாடுகள்லாம் அண்ணா செட்டியண்ணா நாடுகள் அண்ணா போலண்ணா
போகவல்ல.
போலை
அண்ணா
அம்மா சங்கோ அண்ணா அரமதாங்கி அண்ணோ செய்யோலை
காராரே வாருவே அண்ணா
அம்மா தங்க
காராரே அண்ணா கூட்டத்திலே
அண்ணா போலை
பொன்னாரா வாருவே அண்ணா செட்டி அண்ணா
அம்மா தம்மா
பொன்னாரா அண்ணா நான் பிறந்து
அண்ணா பார்வண்ணா அண்ணா செட்டி அண்ணா
பொன்னாரா
அண்ணா ஓரந்தே
பொன்னாரா பொன்னாரா அண்ணா நான் புறது
நான் ஓரந்தே
எனக்கு பிரமாதா அண்ணா அண்ணா
கூட்டத்திலே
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 மணியங்குள அண்ணா
மகனாரு
அண்ணா செட்டி அண்ணா
பாருங்க செட்டி வந்தா இதான் அன்னைக்கு மணியங்குளத்துல நான் பிறந்து, இதா பெருங்குடி அம்பத்துல வாக்கப்பட்டு, இதா என் தாய் வீட்டு சீமையிலே என்னை பெற்ற தாய் தந்தை எல்லாம் இதான் உள்ளாங்கலத்து சரடன்னு சொல்லி பங்காளி எடுத்து வந்த சீலையில ஒரு நூல், வேட்டியில ஒரு நூல், உள்ளாங்கலத்து சரடுகளா கட்டி
அம்மா தாமரே ஒரு நூலாக கட்டி
இதான் நுனிப்போன முரங்களும்
முரங்களும்
அடிப்போன கூடைகளும் இதா கொத்துள்ளாத கலக்கட்டு
கூடைகளுமாக கலக்கட்டி
புழக்காத கோடாளிகளும் வெட்டாத அருவாளுகளும்
கோடாளிகளும் அருவாளுகளும்
இதா மிஞ்சேற பிஞ்சேற அரிசிகளை கொடுத்து ஒரு கொட்டு சீலைகளை கொடுத்து
கொடுத்து கொடுத்து
இதான் கங்காணம் கட்டவில்லை, காப்பு நூல் தெரிக்கவில்லை, அம்மி மிதிக்கவில்லை, அருஞ்சேரி பார்க்கலை,
பார்க்கலம்மா,
தண்ணி தூர போகவில்லை, புல்லா கோயில் போகவில்லை, நாட்டுக்கல்லு போய் அருமை சாங்கியம் செய்யவில்லை.
செய்யவில்லை அண்ணா.
நானோ பெண்ணா பிறந்து என்னுடைய அத்தை மகனை திருமணம் பண்ணுவதற்கு என் தாய் வீட்டில் இந்த மாதிரிலாம் என்னை கொடுமை செய்து விட்டார்.
பிறந்து பண்ணுவதற்கு செய்து விட்டார்கள்.
இதான் அன்னைக்கு மனம் கூசாம பாலும் பழங்களையும் சாப்பிட சொன்னால் நான் என்ன விதம் சாப்பிடுவேப்பா செட்டியாரப்பா?
சொன்னா அப்படியே செட்டியார் மன்னர்களாம் பார்த்தார்கள். நாட்டுக்குட்ட செட்டி மன்னன் பார்த்தோம் என்று சொன்னா வாரும் அம்மா தாமராயே பார்த்த சொல்ல கேளும் அம்மா தாமரோ. அம்மா சொல்லி வாரும் கேளும் அம்மா தாமரோ.
அம்மா வாரும் அம்மா ராமுராய வார்த்தை சொல்ல கேளும் அம்மா பெண்ணே. எனக்கு நாட்டு கோட்டை செட்டி மண்ணே செட்டியாரே கரமனாய பெண்ணே.
அம்மா செட்டியாரே உள்ள மத்தே ஒன்றுக்கு மஞ்சளம்மா பெண்ணே.
அம்மா அழுகாத அழுகலம்மா, அண்ணம்மே அழுகலம்மா, புலம்பாதே புலம்பலம்மா, பொன்னை இளம்பலம்மா, அம்மா தாமரே. அம்மா செட்டி மன்னன் உள்ள மாட்டோம், ஒன்றுக்கு அந்த மூடி அந்த மூடி வேண்டாமம்மா, அம்மா தாமரே.
அங்க செட்டி மண்ணே உள்ள மத்தே ஒன்றுக்குமே கஞ்சலம்மா பெண்ணே. உனக்கு கண்ணாலும் பண்ணி வச்சு கண்குளூர பாக்குறம்மா பெண்ணே.
அம்மா தாமரையே, நாட்டு கொட்ட செட்டி மன்னனாக உள்ள மட்டும்
பாருமே அண்ணா,
இல்ல மட்டும் ஒன்றுக்கு வேண்டாம்.
ஒன்றுக்கு அச்சமயம் வேண்டாம். உங்க கல்யாணத்தை சீரும் சிறப்புமாக செய்து வருகிறோம்.
வருகிறோம்.
பாலும் பலத்தை அருந்து வேண்டும் அம்மா தாமரை.
கோபிநாதபுரம் ஊர் பொதுமக்களும் வந்திருக்கக்கூடிய பக்த குடிமக்களும் அன்னதானம் வாங்கி சாப்பிடாத மக்கள் யார் ஒருவர் இருந்தால் அன்னதானம் விளங்கி கொண்டிருக்கிறார்.
இருந்தால்
வாங்கி அன்னமுதலை சாப்பிடும்படி நாடக சபா சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் வாங்கி சாப்பிடாத நபர்கள் இருந்தால் வாங்கி சாப்பிடும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இருக்கின்ற தருணத்திலே இதான் நாட்டுக்கோட்டை செட்டிமன்னலாம் தாமரைக்கு ஆறுதல் தெரிவிக்கிறார்.
தெரிவிக்கிறார்.
இதான் இன்னைக்கு ஆதிச்செட்டி பாளையம் நாட்டுக்கோட்டை செட்டிமன்னன்னு சொன்னால் இதான் தவிட்டு வியாபாரத்துல பஞ்சத்துல இருந்த செட்டியாரும்மா உன் புருஷன் வந்த யோகத்திலே இதான் மச்சி பெருத்ததும் ஆதி பெருத்ததும் சொத்து சுகம் நாடு நகரத்துல நாங்க சம்பாதிச்சிட்டோம்.
சொன்னால் செட்டியெல்லாம் யோகத்திலே ஆமா
இதான் செல்வ கல்யாணம் உனக்கு பண்ணி வைக்கிற அழுவாத பாலும் பழத்தை சாப்பிடமா.
பண்ணி வைக்க வேண்டும். ஆமா, அழுக வேண்டாம்.
இதான் இன்னைக்கு பாலும் பழத்தை கொடுக்குறான் நாட்டுக்கோட்டை செட்டி மன்னெல்லாம்.
செட்டிமன்னா
இன்னைக்கு நாட்டுக்கோட்டை செட்டி மண்ணை பால் பழத்தை கொடுத்து இதான் இன்னைக்கு தானமுள்ள தாமரைக்கும் குண்டுடையார் கவன்றிருக்கும்.
கொடுக்கின்ற போது ஆமா
தான் நாளான நாளையிலே நல்லது ஒரு வெள்ளியிலே வெள்ளி கிழமையிலே வெளியஞ்சு நாளையிலே இன்னைக்கு சூரிய உதயம் உன்னை குன்னுடையார் தாமரை திருமணம் சொல்லி இதான் நாட்டு மடிகூறி நாடுக்கு பார்க்க வைக்க உலக்கு மடிகூறி உரமடை வைக்க இதான் நாட்டுக்கோட்டை செட்டி மண்ணெல்லாம்.
சொல்லி பார்க்க வைத்தார். ஆமா,
நாட்டுக்கோட்டை செட்டி மண்ணே தன்னானே நானே அடி செட்டி பாலாயம்மா தில்லேலேலேலோ.
நாடே கோட்டை செட்டி மன்னன் தன்னானே நானே ஒரு நாளே தில்லாலே லேலோ.
ஐயா நாட்டு நல்லா மடிகோரி தன்னானே நானே நாடே அங்கே பாக்கு வச்சு தில்லேலேலேலோ.
நாடே கோட்டை செட்டி மன்னன் தன்னானே நானே நாடெங்கும் பார்க்க வச்சு தில்லாலே லேலோ.
உனக்கு நல்லா மடிகூரியா தன்னானே நானே புறமரைச்சி பாக்கு வச்சு தில்லேலேலேலோ.
என்ன
இங்க கொட்டை செட்டி மண்ணே தன்னானே நானே, உன்னுடைய தாமோரையா.
கல்யாணம் என்று சொல்லி தன்னானே நானே புறமரைக்கு பாக்கு வச்சா தில்லாலே.
அங்க கொட்டு முட்டு நாகசூரா தன்னானே நானே கோயிலு மோளம் கிட்டானுக்கு தில்லேலேலோ.
கொட்டை முட்டை நாகாதூரம் தன்னானே நானே கோயிலு மூலம் தான் நினைத்தா தில்லாலே.
ஆதி செட்டி பாளையம்மா தன்னானே நானே செட்டி மண்ணு சிமையில தில்லேலேலோ.
ஆதி சட்டி பாலாயம்மா தன்னானே நானே செட்டியோட அரமனையா தில்லாலே.
நான் நாட்டுக்கோட்டை செட்டி மண்ணல்லா நாட்டு மடிகூறி நாடங்கு பாக்கு வச்சார், உலக்கும் அடிகூறி உரமறைக்கு பாக்கு வச்சார்.
சொன்னால் பார்க்க வைத்தார்.
ராஜாதி ராஜ ராஜபடி வண்ணர் மிட்டா மிராசு உற்றார் ஒருவர் சுற்றுச்சூழல் அனைவரும் வருகிறத உன்னுடைய தாமரை திருமணம் வெள்ளிக்கிழமையிலே விடியஞ்சி நாளையிலே சூரிய உதயம் பண்ணி சுக்கராதே பெற்ற 7 மணிக்கெல்லாம் கல்யாணம் என்று சொல்லி இதான் இன்னைக்கு உரமறைக்கு பாக்கு வச்சா.
வரையிலிருந்து சொல்லி பார்க்க வைத்தார்.
இன்னைக்கு உரமறைக்கு பாக்கு வச்சு நாட்டுக்கோட்டை செட்டி மன்னனே இதான் பொன்னுடைய தாமரைக்கு பட்டு வேட்டி என்றும் பட்டு சேலை என்று ஆடை ஆவரணம் தும்பி பறக்கும் துளசி ஆவரணம் நெஞ்சு பறக்கும் நேர்சேர்ந்த பூமாலை பத்து விரல் மோதிரம் ரத்தன பிரகாசம் பாதக தண்டை கொலுசுகளும் இதான் மிஞ்சிகளும் மெட்டிகளும் மற்ற புறை என்று சொல்லி இதான் இன்னைக்கு அல்ல விதவிதமா இருக்குன்னு சொல்லி அந்த நாட்டுக்கோட்டை செட்டி மண்ணு தன்னானே நானே அடி செட்டி பாலாயம்மா
பார்க்குங்க வேலையிலே பூமாலை எடுத்து சொல்லி அடே கொடை செட்டி மண்ணே தன்னானே நானே விதவிதமா துணி எடுத்தா தில்லாலே.
ஆட நல்ல காபுரண தன்னானே நானே அத்தனையும் தானே எடுத்து தில்லேலேலோ.
அடைகளும் நகரைகளும் தன்னானே நானே அத்தனையும் தானே எடுத்தா தில்லாலே.
ஆட நல்லோ காபுரணம் தன்னானே நானே அத்தனையும் தானே எடுத்து தில்லேலேலோ.
அடைகளும் நகரங்களும் தன்னானே நானே அடைகளும் தானே தில்லாலே.
உன்னுடைய தாமுறைக்கு தன்னானே நானே ஆதிசக்தி பாலாயம்மா தில்லேலேலோ.
உன்னுடைய தாமுறையா தன்னானே நானே ஆதிசட்டி பாலாயமா தில்லாலே.
இதான் நாட்டுக்கோட்டை செட்டி மன்ன அரவநிலை இதான் வெள்ளிக்கிழமையிலே கொன்னுடைய தாமரை திருமணம் என்று சொல்லி ஆடை ஆவரணம் அட்டில் பதக்கங்களா தான் எடுத்து இதான் இன்னைக்கு கல்யாண வேலைகள் தடபுடலா நடந்து கொண்டிருக்கிறது.
சொன்னால் சொல்லி எடுத்து நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கும் வேலையிலே யார் ராஜாதி ராஜ ராஜ வண்ணர் விட்டா மிராஜ் உற்றார் ஒருவர் சுற்றுச்சூழல் வருகிறது யார் மணமக்களை வாழ்ப்பதற்கு இதான் இன்னைக்கு ஆதிச்செட்டி பாளையத்தில் உறவர்களாம் தங்கி கொண்டிருக்கிறார்.
வேலையிலே வருகிறது வாழ்த்துவதற்கு இருந்து கொண்டிருக்கிறார்.
அப்படி தங்கி கொண்டிருக்க வேலையிலே இதான் இன்னைக்கு சிவசங்கர் ஐயர் 9 பிரபலம் அழைத்து அங்க தாழ மட்ட கூட மூடிச்சு வருகிறார் ஐயருமே.
வேலையிலே எழுதி
அங்க ஏக வெட்டி பூணூலு அங்க இளநேரஞ்ச சாமி பஞ்சாங்கம் அங்க பஞ்சாங்கத்தை எடுத்து அங்க வரகூடாங்க செட்டி மண்ணே அங்க செட்டி மண்ணே கோட்டையிலே அங்க பொண்ணுடைய கண்ண கல்யாணம் அங்க கல்யாணம் என்று சொல்லி அங்க 9 சாமி பிரம்மணர் அங்க ஏகாஜாலகத்தூராரு அங்க வேதங்கால சுவாமி வளக்கூறாரு அந்த பொண்ணுடைய முறைக்கு கல்யாணம்மா சாமி என்று சொல்லி அங்க உரமறைய சாட்சி வச்சு அங்க அம்மி நல்ல சாட்சி வச்சு அங்க ரசனைய சாமி சாட்சி வச்சு அங்க வேத வளக்கூடாது அந்த 9 சாமி பிரம்மணர் கங்கானம் கட்டவல்ல அந்த காப்பு நூலு சாமி தெரிக்கவல்ல அம்மி மிதிக்கவல்ல அங்க கரைஞ்சதியா கண்ணா பார்க்கவல்ல நாட்டு கோட்டை சட்டி மண்ணு அந்த செட்டி மண்ணு சாமி சீமையில செட்டி மண்ணு கோட்டையிலே நாளான சாமி நாளையிலே நாளான நாளையிலே நல்லதொரு சாமி வெள்ளியிலே வெள்ளி கிழமையிலே விடியஞ்சுதான் சாமி நாளையிலே பொண்ணோதமா புறையே மணவரையில் தானி அமர வைத்து 9 பிரம்மணரே வேதங்கள சாமி வளக்கூடாது வேதம் வழக்கையிலே புள்ளுடைய சாமி ராமுறையே
தாமூரையோ
இதா ஆதிச்செட்டி பழைய நாட்டுக்கோட்டை செட்டி மன்னை சீமையிலே இதா 9 பிரமணர் வேத வளர்க்கிறார்.
சீமையிலே வேதங்கள் ஓதுகிறார்.
இதா வந்த உரமுறை எல்லாம் அன்னைக்கு மணமக்களை வாழ்த்துவதற்கு இதா ராஜாதி ராஜ ராஜபடி மன்னர் விட்டாத ராஜல் அமர்ந்திருக்கிறார்.
வாழ்த்துவதற்கு தாண்டு கொண்டிருக்கிறார்.
இதா நாட்டுக்கோட்டை செட்டி மன்னை அரண்மனையிலே இப்போது குன்னுடையான் தாமரை செல்வ கல்யாணம் நடைபெற இருப்பதனால் ஊர் பொதுமக்களும் சுத்து வட்டார மக்களும் இந்த கம்பத்துல குந்தி இருக்கவங்க முதல்ல மைக்கு கிட்ட வந்து பேசுங்க.
அரண்மனையிலே நடைபெறுவது. அமைதியாக இருங்க.
என்னை தூங்க சொன்னா நான் போய் உங்களோட வந்து குந்திக்குவேன்.
படபடபடன்னு பேசுறீங்களே, நீ போங்க.
ஆத்மா போக அடிவோத்துறது கத்துறோம். என் வீட்டுல புளிக்குழம்பு இன்னைக்கு தான் வச்சேன். கருவாடு நாளை காய்ச்சலான்னு இருந்தா இவங்க கண்ணாலத்தை வச்சுட்டாங்க. இந்த பஞ்சாயம் நம்ம வீட்டுல போய் பொறுமையா பேசலாம். இதா இது காராலை கூட்ட கதை. என்னமா படிக்கிறோம்?
படிக்கிறார்கள்.
வீரப்பூர் கானகத்துல இருந்து
இருந்து
வீரப்பூர் ஐவனத்திலிருந்து எதுக்கு இந்த பாரதத்தை படிக்க இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறோம்?
ஆமா,
இதான் சம்பள சாவடி கிடையாது. ஊர் மக்கள் வந்திருக்கிற மக்கள் நீங்க இங்க கொடுக்கிற காணிக்கையை வச்சுதான் இன்னைக்கு புலப்புத்தணும். காசு பணம் பெருசுன்னு நாங்க கதை படிக்க வரல. இது எங்களுடைய சரித்திரம் அல்ல. இதான் 3 தலைமுறை முப்பாட்டன் காலத்துல என் பாட்டன் படிச்ச அந்த ஒரு காலத்துல உடுப்புல. இன்னைக்கு காலம் கம்ப்யூட்டர் காலமா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு வேஷம் போட்டு நாங்க இந்த பாரதத்தை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாடெங்கு ஊரெங்கு இது பிரபலையாகணும். சரித்திரம் அழியக்கூடாது. அது ஒரு காலத்துல அள்ளி கொடுத்த சொல்லு. நீ எதையே சொல்லு, என் பொச்சுக்கு கீழே நான் அப்படித்தான் பேசுவேன். எனக்கு என்ன ரயிலா ஓடுது? பாரு, சிந்தாமணி ஊர்ல இருந்து என் மச்சின 2 பேர் கார் போட்டு வந்திருக்கிறானுங்க. குண்டூசி கீழே விழுந்தா சவுண்டு கேட்கணும். நான் சாஞ்ச மொழி முடியுமா சாதி வெல்லாம் கூட்டம், கோண மொழி முடியுமா கொங்கு வெல்லாம் வம்சம். நீ எதையே சொல்ற கட்டிட்டு நீ எனக்கு என்னடா? நான் அப்படித்தானே பாடுவேன். மாப்பிள கதைக்கு அழகல்ல, தெய்வ புராண கதை. தெருக்கூத்தல்ல, நையாண்டி இல்ல, நக்கல் அல்ல. சிரிக்கிற நேரம் சிரிக்கலாம், அழுவுற நேரம் அழுவலாம், கதை பார்த்து நேரம் பார்க்கணும். மாமியா மருமக சண்டெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கணும், மந்தைக்கு வரக்கூடாது. இப்போது குன்னுடையான் தாமரை செல்வ கல்யாணம் நாட்டுக்கோட்டை செட்டிமனை அரண்மனையில 9 பிராமணர் வேதம் வளர்க்கிறார்.
ஆமா.
இன்னைக்கு நம்ம ஒரு ஐயரை வச்சு வேதம் வளர்த்து முடிச்சிடுறோம். ஏன் பொன்னுடையான் தாமரை இப்போது கல்யாணம் பண்ண இருப்பதனால் வந்திருக்கக்கூடிய பக்த கோடி மக்கள் அமைதி காத்து இந்த மன